நண்பர்களே வணக்கம். வெற்றி உனதே என்ற தலைப்பில் ஒரு புதிய கவிதை. உன்னை நீ நம்பும் வரை மதி வேலை செய்யும். உன்னை நீ நம்ப மறுத்தால் விதி வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீ எதை தொடங்குகிறாயோ அதை கடவுள்தான் முடித்து வைக்கிறார். அதனால் தொடங்குவதை நல்லதாய் தொடங்கு. அதிர்ஷ்டத்துக்கு மறுபெயர் உழைப்பு, வெற்றிக்கு மறுபெயர் முயற்சி. இது இரண்டும் உள்ளவனே இங்கு மிக பெரும் செல்வந்தன். ஆறை போல நீ இரு, கடலை அடைவது சுலபம். கடலை போல நீ இரு, கரையை தொடுவது சுலபம். கரையைப் போல நீ இரு, நுரையோடு வாழ்வது சுலபம். நுரையைப் போல இரு, குறையில்லா வாழ்வு சுலபம். இதுவெல்லாம் உன்னை நீ நம்பும் வரை மதி வேலை செய்யும். உன்னை நீ நம்ப மறுத்தால் விதி வேலை செய்ய ஆரம்பிக்கும். உன்னை நம்பு, ஜாதகம் வீணாகும். ஜாதகம் மட்டும் நம்பினால் ராசி பலன் பார்த்தே உன் வாழ்க்கை வீணாகும். நீ புரட்டி படிக்க வேண்டிய சிறந்த புத்தகம் உன்னை மட்டுமே. உன் அனுபவங்களும் உன் தவறுகளுமே சிறந்த ஆசானே. இந்த உலகின் விலை உயர்ந்த பொருளும் நீதானே. அதனால் நீ எதை தொடங்குகிறாயோ அதை கடவுள்தான் முடித்து வைக்கிறார். தொடங்குவதை நல்லதாய் தொடங்கு. இன்றே தொடங்கு, இப்பொழுதே தொடங்கு, இக்கணமே தொடங்கு. வெற்றி உனது. Thank you very much.